அப்போது எது இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா பின்னாடி வரும் பன்றி, கோரை பற்கள் இருக்கிற விலங்குகள், கைகளால் உண்ணும் பறவைகள், என்ன அந்த கையில் வந்து கிழிச்சு சாப்பிடும் இல்லையா, அது மாதிரி. ஆனால் நீங்கள் இஹ்ராமுடைய நிலையில் வேட்டையாடுவது உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டதன்று. என்ன சொல்கிறான்ல, இஹ்ராம் இருக்கும் நிலையில் இந்த ஆடு மாடு கூட என்ன ஆயிரும், அனுமதிக்கப்பட்டது கிடையாது. அனுமதிக்கப்பட்டது என்று கருதி விடாதீர்கள். நிச்சயமாக அல்லாஹ் தான் நாடுவதை கட்டளையிடுகின்றான். இப்போ இந்த இடத்துல எஹ்ராம் அப்படிங்கிறது என்ன, ஆண்கள் வந்து தைக்கப்படாத ஒரு ஆடை வந்து ஹஜ் உம்ராவுக்கும் ஹஜ்ஜுக்கும் போகும்போது பயன்படுத்துவாங்க. அந்த அந்த நிலையில் எஹ்ராம் அப்படின்னா அந்த நிலையில் வந்து அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டோம் அப்படின்னா அந்த ட்ரெஸ்ஸு போட்டுட்டோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து ஹராம் ஆயிரும். கட்டிங் பண்ணக்கூடாது, சோப்பு பயன்படுத்தக்கூடாது, நறுமணம் வந்து பயன்படுத்தக்கூடாது. இப்போது இது மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் வந்து அதில் ஜாஸ்தி. நார்மல் டைமில் இருக்கிற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை விட எஹ்ராமில் ஜாஸ்தி. ஸோ அதில் கூடுதலாக அல்லாஹ் என்ன சொல்கிறான், இந்த வேட்டையும் வந்து நீங்கள் ஆட வேட்டையும் நீங்கள் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறான். அதே மாதிரி வேட்டைக்கு உதவியும் செய்யக்கூடாது. அந்த பக்கத்தில் ஒரு பிராணி வந்து ஒரு தூரத்துலேருந்து ஒருத்தர் அப்படியே துரத்திட்டு வரார். வந்தால் ஒரு ஆடோ இல்லை மானோ ஒரு முயலோ ஏதோ ஒன்று, அது வந்து அப்படியே ஒரு பாறைக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்ருக்கு. இவர் இப்படி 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 பார்த்துட்டே இருக்கிறார். யார் இந்த வேட்டையாடிட்டு வர்ற ஆள் வந்து இப்படி வச்சுட்டு இங்கே தானே ஓடி வந்துச்சு, எங்கேயும் காணுமே அப்படின்ட்டு. அப்போ அந்த இடத்துல இருக்கிற ஒரு எஹ்ராம் கட்டிட்டு ஒருத்தர் இருக்கிறாருன்னா அப்படின்னு சைகையெல்லாம் காட்டக்கூடாது. புரியுதா? அது காமிச்சோம்னா அதுவும் குற்றம்.